ஏன்னா அவங்க இந்த ஒரு ஆண்டு காலகட்டத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட ஸ்ட்ரகிளையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம் அண்டு வந்து அண்ணனை இழந்ததே பெரிய துயரம் அப்புறம் அவருக்கு இழந்ததுக்கு பிறகு நடந்த அந்த அரசியல் குளறுபடிகள் அரசியல் சிக்கல்கள் அப்புறம் வந்து அவருக்கு தனிநபராக நிகழ்ந்த நிறைய விஷயங்களை வந்து பெரிய மன உளைச்சலையும் மனு வருத்தத்தையும் அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம் ஆனால் அதையும் மீறி துணிச்சலாக நான் இதை செய்வேன் செய்து காட்டுவேன் அண்ணன் விரும்பிய வழியில் நான் நின்று காட்டுவேன் என்று உறுதியுடன் அரசியல் களத்திற்கு வந்திருக்கிற திருமதி ஆம்ஸ்டாங் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களும் ஜெய்வியும் கலந்த வணக்கத்தையும் நான் தெரிவித்துக்கொள்கிறேன் அரசியல் கலான் வந்து அவங்கள் ரொம்ப கடினமானது ஏன்னா பாராட்டுக்களை விட விமர்சனங்களை வந்து பெரிதாக எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்குது கலசூழலில் வந்து பல சூழ்ச்சிகளையும் பல பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவையும் இருக்குது அத்தகைய துணிச்சலோடு அவர் மிக தைரியமாக களம் காணுவார் அப்படின்னு எனக்கு தோணுது ஏன்னா அண்ணன் இறந்த பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியில் முக்கிய பொறுப்பு நீங்கள் வகிக்கணும்னு சொல்லிட்டு நானுமே கிட்ட நான் வேண்டுகோள் வைத்திருந்தேன் ஆனால் அந்த சமயத்தில் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த விருப்பமே இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து ஒரு அமைப்பில் நம்ம வரணும் ஒரு பொறுப்பில் இருக்கணும் அப்படின்ற பெரிய விருப்பம் இல்லை ஆனால் அண்ணன் இறப்புக்கு பிறகு நிகழ்ந்த விஷயங்கள் அப்புறம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த மன உளைச்சல் இது எல்லாம் சேர்ந்து மக்களுக்கு நேரடியாக அண்ணன் அவர்களுடைய உறவு ஒன்று இருக்குல்ல அந்த உறவை பலப்படுத்துவதற்கான ஒரு தேவையை உணர்ந்து அவர்கள் இந்த கட்சியை ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று நான் முழு மனதாக நம்புகிறேன் அண்ட் இது மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் அண்ணனோடு துணை நின்ற அண்ணன் விரும்பிய கொள்கையை மக்களுக்கு கொண்டு சேர்த்த நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க நீங்கள் எல்லாரும் அன்னியோடு சேர்ந்து அவர்கள் விரும்பிய ஒரு மாற்றத்தை ஒரு அரசியல் பாதையை நீங்களும் அவங்களோடு சேர்ந்து நின்று அவர்களுக்கு கரத்தோடு கரம் வலு சேர்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களோடு நான் வேண்டி விரும்பி கொண்டு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அண்ட் நிறைய கேள்விகள் இருக்கு இப்போ அண்ணன் மரணத்துக்கு பிறகான நிறைய கேள்விகள் இன்னும் நமக்கு பதில் கிடைக்கல உண்மையிலேயே வந்து கைது செய்யப்பட்டவர்கள் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படின்ற ஒரு பெரிய விசாரணைக்கு உட்பட்டு சில குற்றவாளிகளை வந்து கைது செஞ்சுருக்காங்க இன்னுமே பின்னால் இருக்கிற நிறைய கதைகள் இருக்குது மக்கள்கிட்ட வந்து அது சம்மந்தமான நிறைய டிஸ்கஷனும் இருக்குது அதோட உண்மைத்தன்மையை இன்னும் தீவிரமாக ஆராய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு வந்து அந்நியாறு திருமதி ஆம்ஸ்டாம் அவர்களே வந்து நிறைய டைம் வந்து பேசியிருக்காங்க அதனால் வழக்கு மன்றத்தில் தமிழக அரசு வைத்திருக்கிற வழக்கறிஞர்களோடு நம்ம சைட்லையும் வந்து வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்றது தான் அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை தமிழக அரசு இந்த நேரத்தில் தமிழக அரசுக்கும் நான் தமிழக அரசுக்கு நான் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால் திருமதி ஆமசாங் அவர்கள் விருப்பப்படி தமிழக நியமித்திருக்கிற வழக்கறிஞர்கள் குழுவில் எங்கள் சார்பாக குறிப்பாக தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக வழக்கறிஞரை சேர்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை இந்த நேரத்தில் நம்ம வைக்க வேண்டிய தேவை இருக்குது ஏன்னா வழக்கு இப்போ விசாரணை இப்ப இருக்கிற குற்றவாளிகளை மீறி இதற்கு பின்னால யார் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு சூழ்ச்சி இருப்பதை நமக்கு எல்லாருமே தெரியும் அண்ட் வந்து அது வெறும் டிஸ்கஷனாக மட்டும்தான் இருக்குது அந்த டிஸ்கஷன் உண்மையிலேயே இல்லை சில கருத்துக்கள் இருக்குது சில யோசனைகள் இருக்குது சில பேர் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்குது இது எல்லாத்தையும் உட்பட்டு தான் அந்த விசாரணை இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா காவல்துறை வந்து இப்போ கைது செஞ்சுருக்கிறேன் இப்போ சமீபத்தில் கூட சில பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அண்டு இவ்வளோ பேர் இந்த மரணத்தில் வந்து பங்கு பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றப்போ வந்து இது வெறுமனே வந்து முன்விரோத கொல் கொலையாக மட்டும் இருப்பதுக்கான வாய்ப்பு இல்லைவே இல்லை அப்படின்றத வந்து நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியும் அதற்கு இதற்கு பின்னால் இருக்கிற அந்த அரசியல் சூழ்ச்சியை இப்போ இந்த அரசியல் சூழ்ச்சின்னு சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பவும் வந்து இந்த கொலையை வச்சு இவங்க வந்து ஏதோ ட்ராமா பண்ண ட்ரை பண்ணுறாங்க திரும்பவும் வந்து இதை வந்து ஒரு புரலாங்காக கொண்டு போயிட்டு வந்து இங்கே இருக்கிற அரசுக்கு எதிராக ஒரு ஒரு திட்டத்தை வந்து தீட்டுறது இவங்களுடைய வேலையாக போயிடுச்சு அப்படின்றது எங்களுக்கு அது வேலையே கிடையாது எங்களுடைய விருப்பம் என்னுடைய எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால் இதற்கு பின்னால் இருக்கிற உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அந்த உண்மையான குற்றவாளிகள் வந்து நேரத்தை வந்து கத்தியத்து குத்துனாங்களா கிடையாது கத்தியால் குத்துவதற்கு சில பேரை வந்து இருக்கிற பண்ணிருக்காங்க குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இன்னும் காவல்துறை வந்து இந்த வழக்கு விசாரணை இதோட நிறுத்தக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் நாங்க அண்ட் இது வழக்கு மன்றத்துல இது வந்து இதோட உண்மை இதுக்கு பின்னால் இருக்கிற மறைமுக குற்றவாளிகள் மறைமுகமா இது இந்த பெரிய படுகொலையை நிகழ்த்திய படு பாதகத்தை நிகழ்த்திய குற்றவாளிகளை முன்னுக்கு உணர வேண்டிய தேவை இருக்கு அந்த தேவையை திருமதி அந்நியர் அவர்கள் திருமதி ஆம்சாங் அவர்கள் டெஃபினட்டாக வந்து கடைசி வரைக்கும் போராடி அந்த விஷயத்தை நிகழ்த்தி காட்டுவாங்க அப்படின்ற ஒரு பெரிய முனைப்பு அவர்கள் உள்ளத்தில் இருப்பதை நான் எப்போதே எப்போதும் அறிந்து கொண்டிருக்கிறேன் ஏன்னா சமீபத்தில் பேசுறப்ப கூட வந்து அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு தான் பேசினாங்க ஆனால் இப் இதுக்கு அப்புறம் வந்து வருத்தப்படைய அவசியமே கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் அரசியல் களத்தில் வந்தாச்சு நமக்கு தேவையான விஷயங்களை நாம தான் முன்னின்று நின்று நிகழ்த்த வேண்டிய தேவை இருக்குது இவங்க இருக்கிறாங்க இல்லை அவங்க இருக்கிறாங்க இல்லை அண்ணன் இருக்கிறப்போ நிறைய பேர் இருந்தாங்க அண்ணன் இருக்கிறப்ப இவ்வளோ பேர் இருந்தாங்க அண்ணனால் இவ்வளோ பேர் பயன்பெற்றார்கள் அண்ணனால் இவ்வளோ இவ்வளோ பேர் வந்து வாழ்ந்தாங்க அவங்களாம் வரல அப்படின்றது இல்லை அவங்க நம்ம கூட இல்லைன்றது வந்து பிரச்சனையே இல்லை பாபா சாஹப் அம்பேத்கர் நம்மோடு இருக்கிறார் அவருடைய கொள்கை வழி பாதை நம்மோடு இருக்கிறது அவர் வகுத்து சந்த சட்ட பாதை நம்மோடு இருக்கிறது அந்த சட்ட பாதையின் அடிப்படையில் சட்டத்தின் அடிப்படையில் நம்மளால் டெஃபினட்டாக வந்து இதை நிகழ்த்தி காட்ட முடியும் விருப்பமா இருக்கிற கொள்கையை முயற்சியில் திருமதி ஆம்சா அவர்கள் தொடர்ந்து ஒரு நீண்ட நெடிய தீராத ஒரு கொள்கையுடன் வெறியுடன் களத்தில் இறங்கி செயல்பட வேண்டும் அப்படின்னு விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அண்டு இங்க இருக்கிற நிறைய பகுஜன் தோழர்கள் இருக்கிறாங்க நிறைய அண்ணன்கள் இருக்கிறாங்க அண்டு இவங்களுக்கெல்லாம் என்ன என்னுடைய பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா அண்ணன் இறந்ததுக்கு பிறகு ஒரு பெரிய சைலண்ட் கிரியேட் ஆச்சு இப்போது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது இவ்வளோ பெரிய தலைவர் இருந்ததுக்கு பிறகு இங்கே என்ன நடந்திருக்கு என்னெல்லாம் யாரெல்லாம் பேசியிருக்காங்க எப்படி பொது வழியில் வந்து டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க இந்த கொலைக்கு வந்து சரியான ஒரு ஆதரவை யார்கிட்டலாம் வந்து நமக்கு வந்து அந்த கொலைக்கு பின்னான இருக்கிற சூழ்ச்சிகளை அம்பலப்படுத்துக்க அம்பலப்படுத்துவதற்கான ஒரு ஆதரவு இருக்குல்ல அது வந்து எந்தளவுக்கு நம்மக்கிட்ட இருக்குன்னா வந்து ரொம்ப மன சொல்ல வேண்டியது என்னென்னா ஒரு அண்ணன் இருந்தார் இல்லாமல் போயிட்டார் ஸோ அதோடு வந்து இது முடிகிறதுக்கான ஒரு இடத்துக்கும் இது வந்துருச்சு அப்படின்றது தான் வந்து பெரிய ஒரு வருத்தமான செய்தியாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது ஆனால் அதை அப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு இந்த ஒரு ஆண்டு காலமாக தீவிர மன தைரியத்தோடு தொடர்ந்து வந்து அவரோடு திருமதி ஆம்ஸ்ரா அவர்களோடு வந்து நிறைய தொடர்கள் இருக்கிறாங்க அவங்க தொடர்ந்து வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் நிச்சயமாக இது இதோட விட்டுற முடியாது அப்படின்னு நான் நினைக்கிறேன் அண்டு தொடர்ந்து நிறைய வேலைகளை செய்ய வேண்டியது நான் எப்பவும் அவர்களோடு துணையோடு இருப்பேன் ஏன்னா அண்ணன் ஆம்ஸ்டாங் அவர்கள் வந்து எனக்கு வந்து என்ன சொல்றது ஒரு குடும்ப வழி உறவு அண்ணனாதான் வந்து இருந்தார். என் அப்பாவுடைய ஒரு என்ன சொல்கிறது அவர் ரொம்ப நோயுற்ற காலத்தில் கூட இருந்து பார்த்துக்கிட்டாரு என் அண்ணனை பார்த்துக்கிட்டாரு அண்டு வந்து நான் வந்து திரைப்படத்துறையில் வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு மறைமுக சப்போர்ட்டாகவும் நேரடி சப்போர்ட்டாகவும் நான் எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன் என்னை வந்து ஒரு அவர் ஒரு அவருடைய பார்வையிலே தான் நான் இருந்தேன் அவர் இல்லாமல் போனது திடீர்னு எனக்குமே வந்து ஒரு தனியாக நிற்கிற ஒரு மாதிரி தான் எனக்குமே இருக்குது அண்ட் அதை நான் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறேன் அம்சங்கன்னா நான் அவர் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னா அண்ட் வந்து அது ரொம்ப பெயின்ஃபுல்லானது தான் நீங்கள் இல்லாமல் இருக்கிறது ஏன்னா நிறைய தமிழர்களை நம்ம பார்த்துருக்குறோம் ஆனால் நிறைய இப்போ ஹாம்ஸ்டாகன்னு ஒன்று சொல்லுவார் மூர்த்தி அண்ணன் வந்து எப்படின்னா அவருடைய கட்சியில் இல்லைனாலும் இந்த சமூக பங்களிப்போடுங்கிற தோ தோழர்களை வந்து ஒரு நாளும் கைவிட்டதில்லை அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார் அவர் எல்லோரையும் வந்து தம்பியாக அவர் வந்து ஏற்று மூர்த்தி அண்ணன் அப்படின்னு தான் ஆம்ஸ்டாகண்ணை என் கிட்ட சொல்லுவார் இப்போ என்னை பற்றியே வந்து அண்ணன் கிட்டே வந்து நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் சொல்லிருக்கலாம் இப்போ ரஞ்சித் வந்து நீலம் பண்பாட்டு மையம் தனியாக ஒன்று ஏதோ ஒன்று பண்ணிருக்காரு ஏன் அதை பண்ணணும் சினிமா பண்ணலால்ல இதை பண்ணலான்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒரு நாள் கூட வந்து நீ இதை பண்ணு இதை பண்ணாதேன்னு சொன்னதே கிடையாது என்னப்பா பண்ணுறா இதை பண்ணுறியா சரி பண்ணு இது போறியா பண்ணு அப்புறம் வந்து இந்த விஷயமா உடனே வருவார் எல்லாத்துக்குமே என் கூட வந்து பயங்கர துணியாக நின்னவர் என்னை ஒரு நாளும் என்கிட்ட கேட்டதே இல்லை அவர்கிட்ட நிறைய பேர் என்னை என்னை பற்றி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியும் இவன் இதை பண்ணுறா அதை பண்ணுறா இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு ஆனால் என்கிட்ட ஒரு நாளும் கேட்டதே இல்லை அதுவே என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க என்னப்பா அவங்க அண்ணா என்ன சொன்னாலும் உங்ககிட்ட எதுவுமே கேட்க இவர் எதுக்கு அவ்வளோ அவருக்கு அவ்வளோ பிடிக்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க அந்தளவுக்கு என் மீது தீராத ஒரு பேரன்பை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு அண்ணன் அவரை இழந்தது வந்து என்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு துயரம் அவரை இழந்து வந்து நான் அது என்னால் வந்து மறக்க முடியாது அந்த இழப்பை என்னால் இதுவரைக்கும் வந்து என்னால் வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை என்னுடைய வாழ்க்கையில் சில மரணங்கள் வந்து பெரிய துயரமாக இருந்தது அது வந்து என்னுடைய மாமா பூபதி பாண்டியன் அவர்கள் இருந்தது என்னால் இது வரைக்கும் ஏற்றுக்கவே முடியாது அண்ட் அப்பா இருந்தது அண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அண்ணன் அவருடைய இறப்பை வந்து என்னால் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத சூழல் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழல் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது இன்றைக்கி வந்து அவருடைய சிலையையும் அவருடைய அவருடைய என்ன சொல் சமாதியும் பார்க்குறப்பவே வந்து எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு எமோஷ்னலான ஒரு ஃபீல் தான் வந்தது அண்ட் வந்து இதை நாம் ஏன்னா இது சாதாரண மரணமாக இருந்தால் கூட பரவாயில்ல ஒரு பெரிய ஒரு படுபாதக ஒரு படுகொலையை நிகழ்த்தி அதுக்கு பின்னால் பெரிய சூழ்ச்சியை வச்சு தான் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு அண்டு அதை நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது அது மக்கள் சீக்கிரம் அறிந்து கொள்வார்கள் சட்ட போராட்டத்தின் வழியாக நம்ம டெஃபினட்டாக இதை வந்து மக்களுக்கு முன்னாடி கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்ற பெரிய உறுதியோடு அண்ட் இன்னைக்கு தொடங்கியிருக்கிற தமிழ்நா தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு வளர்ச்சிக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் மனப்பூர்வமாக தெரிவித்துக்கொண்டு நான் விடைபெறுகிறேன் ஜெய்வீம் நம்ம வந்து எல்லாருமே வந்து இந்த நேரத்தில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கு ஏன்னா தலித் ஒற்றுமை அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமா இருக்கு எனக்கு வந்து ஓட்டா கூட நம்மளால் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு ப்ரெஷரை உருவாக்க முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது நான் தொடர்ந்து அண்ணங்கிட்ட அது தான் சொல்லிட்டு இருந்தேன் இவ்வளவு மக்கள் இருக்கிறோம் தமிழகத்தில் வந்து இன்னைக்கு வந்து சாதிவாரி ஓட்டு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிறாங்க நடத்து நடத்திய பின்பு வந்து தலித்துடைய ஒட்டுமொத்த ஓட்டு எண்ணிக்கை மக்கள் தொகை டெஃபினட்டாக இந்த அரசுக்குமே வந்து ஒரு பெரிய தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அவ்வளவு திரளான மக்கள் தொகையுள்ள மக்கள் தொடர்ந்து எல்லா ஆட்சியிலும் தொடர்ந்து வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து அவர்கள் தொடர்ந்து வந்து நீதி கொண்டு கொண்டிருக்கிறது அப்படின்றது தான் வந்து நிதர்சனமான உண்மை இந்த உண்மையை சொல்வதன் மூலமாக என்னை நீங்கள் வந்து எவ்வளோ நாளாக விமர்சிக்கலாம் எனக்கு அதை பற்றி எந்த கவலையும் கிடையாது நீங்கள் என்மேல் எந்த விதமான வன்மை தொடுக்குதலும் தாக்கலாம் அது பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது நீங்கள் எனக்கு பின்னாடி இந்த கதை இருக்குது அந்த கதை எந்த கதைனாலும் சொல்லலாம் அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது நாங்கள் பாபா சாஹேப் அம்பேத்கரின் வாரிசுகள் உங்களுடைய எந்த மிரட்டலுக்கும் எதுக்கும் நாங்கள் படியவே மாட்டோம் தொடர்ந்து ஈடுபடுவோம் தமிழகத்தில் எங்களுக்கென்று ஒரு ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாதை இருக்கிறது அந்த அரசியல் பாதை ஐயத்தி சாஸ்திர ஐயத்தி சாச பண்டிதர்கள் முதற் கொண்டு பெரிய நீண்ட அரசியல் பாதை இருக்குது அதுதான் நான் திருப்பியும் சொல்கிறேன் என் எங்களை நீங்கள் கைப்பற்ற வளர்த்து விட்டீங்க நான் எங்களுக்கு நீங்கள் கல்வி கொடுத்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து பேசி கொண்டு இருக்க முடியாது அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன் ஸோ எங்களுக்கென்று தமிழகத்தில் ஒரு நீண்ட நெடிய அரசியல் பாதை இருக்குது அந்த பாதையின் அடிப்படையில் தான் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும் அரசியல் மயப்பட்டிருக்கிறோம் எங்கள் மத்தியில் எந்த மதவாத சூழ்ச்சியும் உள்ளே இறங்காது வெளிப்படையாக இன்றைக்கி வந்து இங்கே வந்து ஒரு பௌத்த அடிப்படையில் ஒரு நிகழ்வு இருக்கு ஸோ அந்த மதவாத சூழ்ச்சிகளுக்கும் இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் காரணிகளுக்கும் இங்கே இருக்கிற அம்பேத்கர்வாதிகள் எந்த ஆள் என்னாலும் வந்து அவங்க வந்து துணை போக மாட்டாங்க அதுக்கு எதிராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா அம்பேத்கர் அவருடைய கொள்கையின் அடிப்படையில் நின்று நான் வந்து முழுங்குறேன் எங்களுடைய நோக்கம் தெளிவாக இருக்கு நிச்சயமாக சீக்கிரமாக தலித்துக்கள் அனைவரும் ஒன்று திரள்வோம் ஒரு பெரிய ஒரு ஒரு உயிர்ப்போடு பெரு திரளான ஒரு பெரிய எதிர்ப்பு சக்தியாக இங்கு மாறுவோம் எங்களுடைய விருப்பங்களையும் எங்களுடைய நோக்கங்களையும் கேட்டு பெறுகிற நிலையிலிருந்து நாங்களே எடுத்துக்கொள்கிற நிலை சீக்கிரமாக வரும் அந்த நிலையை உருவாக்குவதற்கான நிறைய அரசியல் கட்சிகள் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்படக்கூடிய சூழல் சீக்கிரமாக வரும் தலித் தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட வேண்டிய தேவையும் இருக்குது நிச்சயமாக அந்த தேவையை உணர்ந்து எல்லாரும் வந்து ஒன்று சேர வேண்டும் என்று இந்த நேரத்திலே என்னுடைய விருப்பத்தை உங்களிடம் முன்வைத்து விடைபெறுகிறேன் ஜெய்வேம் ஜெய்வில் ஜெய்வேல் ஜெயவே